அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய மாபெரும் கிருபையால் நாட்களிலேயே மிக சிறந்த நாளான வெள்ளிக்கிழமையன்று மீண்டும் நாம் அனைவரும் ஜும்மா சிந்தனைக்காக ஒன்றிணைந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலகத்தில் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கட்டத்தில் நம்மள ஒவ்வொருத்தரும் துக்கம், மன அழுத்தம், வருத்தம்னு பல நிகழ்வுகளை அடைஞ்சிருப்போம். இந்த உலக வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நம்ம கவலைப்படுறதுக்கும் நம்ம வருத்தம் கொள்றதுக்கும் நிறைய காரணங்கள் இருக்கலாம். நமக்கு ஏற்பட்ட இழப்புகள் நம்ம கவலைக்கான காரணமாக இருக்கலாம். இல்லை நம்மளுடைய நோய் நம்மளுக்குள்ள தீரா கவலைக்கான காரணமாக இருக்கலாம். நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடி நம்மளை கவலைக்கு உள்ளாக்கலாம். ஆனால் இது எல்லாத்தையும் விட நம்ம ஒரு செயலை செஞ்சுருப்போம், அந்த செயலை செய்யாமல் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படிங்கிற எண்ணம் நமக்கு ஏற்படுத்தக்கூடிய கவலை ரொம்ப வலிமையானது. உதாரணத்துக்கு நம்ம குடும்ப உறவுகளுக்கு இடையில நம்ம ஏதாவது ஒரு வார்த்தையை வெளிப்படுத்தியிருக்கலாம். அந்த வார்த்தையின் காரணமாக அந்த உறவே நம்மளை விட்டு தூரமாக போகிற அளவு பிரச்சனைகள் பெருசாக இருக்கும். அப்போது அந்த வார்த்தையை மட்டும் நான் பேசாமல் இருந்திருக்கலாமே, அதை மட்டும் நான் அன்றைக்கி சொல்லாமல் இருந்திருக்கலாமே அப்படின்னு நம்ம செஞ்சதை அல்லது நம்ம இப்படி செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிறத நினச்சி நினச்சி ஒரு மனிதன் கவலை கொள்வது தான் மிகவும் வலியை ஏற்படுத்தக்கூடிய கவலையாக இருக்கும். ஒரு பஸ் ஆக்சிடெண்ட்டு, ஸ்கூல் பிள்ளைங்களை ஏற்றிட்டு போகிற ஒரு பஸ். அப்போது அந்த பஸ் ஆக்சிடெண்ட் ஆனதில் அதில் நிறைய குழந்தைகள் இறந்து போகிறாங்க. அப்போது அதில் ஒரு குழந்தையுடைய அம்மா அழுகும்போது வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தை என்னவாக இருந்ததுன்னா, இன்றைக்கி என் பிள்ளை ஸ்கூலுக்கு போகலைன்னு சொல்லிச்சு, அதுக்கு உடம்பு முடியலை, நான் ஸ்கூலுக்கு போகலன்னு என் பிள்ளை சொல்லிச்சு, நான் தான் கட்டாயப்படுத்தி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி வச்சேன், நான் மட்டும் அப்படி செய்யாமல் இருந்திருந்தா இன்றைக்கி என் பிள்ளை என்னோட இருந்திருக்குமே, அது அந்த குழந்தையுடைய விதி நிறைவடைஞ்சிருச்சு, அதனால அல்லாஹ் அந்த குழந்தைக்கு ஒரு மரணத்தை கொடுத்துட்டான் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு வலி ஏற்படுது தெரியுமா மனசில். நான் இதை செஞ்சுருக்கணும், இல்லை இதை நான் இப்படி செஞ்சுருக்கணும் அப்படிங்கிற நடந்து முடிந்த நிகழ்வுகளை பற்றி யோசித்து மனிதன் படக்கூடிய கவலை தான் ரொம்ப மோசமான கவலையாக கருதப்படுது. இது ஆங்கிலத்தில் ரிக்ரெட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் இப்படி செஞ்ச இப்போ அதாவது செஞ்ச தவறை நினச்சி வருத்தப்படுறத ரிக்ரெட்டுன்னு சொல்லுவாங்க. அரபில் இதை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா ஹஸ்ரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
மனிதனுக்கு ஏற்படக்கூடிய உணர்வுகள்லையே இந்த ரிக்ரெட், ஹஸ்ரா, அதாவது மன வருத்தம், கை சேதப்பட்டுட்டோமே அப்படிங்கிறத நினச்சி நினச்சி வரக்கூடிய இந்த எமோஷன் தான் ரொம்ப ஆபத்தான எமோஷன். இதை சரியான முறையில் நம்ம வழிபடுத்தலை, இது சரியான ஒரு அறிவுரைக்கு கீழே இந்த எமோஷனல் நம்ம கண்ட்ரோல் பண்ணலை அப்படின்னா இது ஒரு மனிதனை தன்னுடைய உயிரை எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழலுக்கு கூட போய் தள்ளும். சூசைட் வரைக்கும் இந்த எமோஷன் நம்மளை கொண்டு போய் நிறுத்தக்கூடியதாக இருக்குது. தக்வாவும் தவக்கலும் இல்லாத மனிதரால் இந்த ஒரு எமோஷனை, இந்த வருத்தத்தை, இந்த கை சேதப்பட்டுட்டோமே அப்படிங்கிற நினப்பை நல்ல விதத்தில் கையாள முடியாது. அவர் அதை கொண்டு போய் குஃப்ரில் விடக்கூடியதாக மாறிடும். சரி, உலகத்தில் நம்ம பல விஷயத்துக்காக கை சேதப்பட்ட மனிதர்களாக நின்றுப்போம். ஆனால் இதெல்லாம் பெருசு இல்லை. இதை விட பெரியது எது தெரியுமா? இந்த உலகத்தில் நமக்கு ஒரு இழப்பால் நம்ம கை சேதப்பட்டிருந்திருக்கலாம். ச்சே, என்னுடைய நிலைமை இப்படி இருக்கே, நான் இப்படி ஆயிட்டனே, அந்த ஒரு நிகழ்வை மட்டும் நான் தவிர்த்திருந்தா இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருந்திருக்குமே. இல்லை, நான் ஒரு தவறான முடிவை என் வாழ்க்கையில் எடுத்துட்டேன், நான் ஒரு தவறான மனிதரை தேர்வு பண்ணிட்டேன், அதை மட்டும் அன்னைக்கு நான் செய்யாமல் இருந்திருந்தா என் வாழ்க்கை இன்னைக்கு நிம்மதியாக இருந்திருக்குமே அப்படின்னு பலவிதமான கை சேதங்களை நம்ம இந்த உலக வாழ்க்கையில் நம்ம உணர்ந்திருக்கலாம். ஆனால் இதெல்லாம் பெருசு இல்லை. இதை விட பெரிய கை சேதம் எங்கே தெரியுமா? ஒரு மனிதன் மறுமையில் கை சேதப்பட்டு நிற்கிறது தான் அவன் படக்கூடிய கவலைகள்லையே, அவன் படக்கூடிய ரிக்ரெட்லேயே ரொம்ப மோசமான ஒரு விஷயமா இருக்கு. மறுமையினால அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரான்ல பல பெயர்களை சொல்லி குறிப்பிடுறான். யௌமுல் தீன், யௌமுல் கியாமா, யௌமுல் ஹிசாப் அப்படி நிறைய பேர் இருக்கு. அப்படி மறுமையுடைய இன்னொரு பெயர் தான் யௌமுல் ஹஸ்ரா. அல்லாஹ் இதை பற்றி தன்னுடைய திருமறை குரான்ல 19வது அத்தியாயத்துடைய 39வது வசனத்துல சொல்றான். வ அந்தர்ஹும் யௌமுல் ஹஸ்ரா, நபியே, கை சேதப்படக்கூடிய நாளை குறித்து அவர்களுக்கு எச்சரிக்கை செய்வீராக. நான் இப்படி பண்ணியிருக்கலாமே, நான் இதை செய்யாமல் இருந்திருக்கலாமே அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தை நினைத்து கை சேதப்படக்கூடிய நாள் மறுமை நாள் தான். அந்த நாளை பற்றி நீங்கள் எச்சரிக்கை செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரான்ல சொல்கிறான். பாருங்க, மனிதன் எப்படியெல்லாம் இந்த கை சேதப்படக்கூடிய நாளில் தன்னுடைய கை சேதத்தை வெளிப்படுத்துவான் அப்படிங்கிறத பற்றியும் இறைவன் தன்னுடைய திருமறை குரானில் வெளிப்படுத்துகிறான். எப்படி நம்ம ரிக்ரெட்டை வெளிப்படுத்துவோம் மறுமையில் அப்படின்னு முதலாவதாக 6வது அத்தியாயத்துடைய 37வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது சொல்கிறான். சூரா சஜிதாவுடைய 12வது வசனத்தில் மறுமையுடைய நிகழ்வுகள் எல்லாத்தையும் பார்த்ததுக்கப்புறம் அந்த மக்கள் அல்லாஹ் கிட்ட சொல்லுவாங்களா, அல்லாஹ் நாங்கள் இப்போ எல்லாத்தையும் பார்த்துட்டோம், நாங்கள் எல்லா விஷயங்களையும் கேட்டுட்டோம், எங்களை திருப்பி அனுப்பிச்சிறேன், நாங்கள் இனிமே எது செஞ்சாலும் அது நல்ல அமல்கள் மட்டும்தான் செய்வோம் அப்படின்னு சொல்லி தங்களுடைய கை சேதத்தை இறைவன்கிட்ட வெளிப்படுத்துவாங்களாம். நாங்கள் பூமியிலே நிறைய நன்மை செஞ்சுருக்கணும், அதெல்லாம் நாங்கள் செய்யாமல் விட்டுட்டோமே, எங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடு, இது ஒரே ஒரு வாய்ப்பு கொடு, நாங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட தங்களுடைய கவலையை சரி செஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பை தேடுவாங்களாம். அடுத்து பாருங்களேன், இன்னொரு ஒரு கட்டம் மேலே இந்த மக்கள் எப்படி தங்களுடைய கை சேதத்தை வெளிப்படுத்துவாங்க அப்படிங்கிறத பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் சூரா நபாவுடைய 40வது வசனத்தில் சொல்கிறான். இன்னா அந்தர்நாக்கும் அதாபன் கரீப் யௌம யன்லுருல் மர்உ மா கத்தமத் யதஹ் வயகூலுல் காஃபிரு யா லைத்தனி குந்து துராபா. நிச்சயமாக நெருங்கி வரும் வேதனையை பற்றி உங்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றோம். மனிதன் தன் இரு கைகளும் செய்து முற்படுத்தியவற்றை அந்நாளில் கண்டு கொள்வான். மேலும் கைசேதமே, நான் மண்ணாகி போயிருக்க வேண்டுமே என்று நிராகரிப்பவன் கூறுவான் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இங்கே நிராகரிப்பாளர் அப்படின்னா வெறும் இணை வைப்பாளர்களும் அல்லாஹுவை நிராகரித்த மக்கள் மட்டும் இல்லை, யாரெல்லாம் அல்லாஹுடைய கட்டளைக்கு மாறு செஞ்சாங்களோ அந்த மனிதர்களுடைய நிலையும், இறைவனை நம்பிக்கை கொண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் அவனுடைய கட்டளைகளை ஏற்காம, அவன் சொல்லிய ஹலால் ஹராம பேணாம, நன்மைகளை முன்னோக்காம அல்லாஹுவை நிராகரித்த ஒவ்வொரு மனிதருடைய நிலையும் நாளைக்கு மறுமையில் தன்னுடைய அமல்களை கண்ணால் பார்த்த உடனே, இவ்வளோ கை சேதம் அடைஞ்சிருக்கிறேன், இந்த தண்டனையை நான் அனுபவிக்கிறதுக்கு நான் மண்ணாக போயிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி தன்னுடைய கவலையை வெளிப்படுத்துவான் அப்படின்னு அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் சொல்லுவான். இன்னும் பாருங்களேன், இந்த மறுமை நாளில் அல்லாஹ் மனிதனுடைய இந்த ரிக்ரெட்டை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துவான். எப்படின்னா, ஒரு மனிதன் சொர்க்கவாசியாக இருப்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய நபி மாதிரி புகாரில் இருக்குது. ஒரு மனிதன் சொர்க்கவாசியாக இருப்பார். அவர் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அல்லாஹ் நரகத்தில் அவருக்காக தயார் செஞ்சு வைக்கப்பட்ட இடத்தை காட்டுவானா. பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் சொர்க்கத்திலையும் ஒரு இடத்த தயார் பண்ணியிருப்பான், நரகத்திலையும் ஒரு இடத்த தயார் பண்ணியிருப்பான். அந்த மனிதருடைய அமல்களின் மூலமாக இது ரெண்டில் ஏதாவது ஒரு இடம் அவருக்கு கன்ஃபார்ம் ஆக்கப்படுது. அப்போது ஒரு சொர்க்கவாசியாக இருக்கார் அப்படின்னா அவர் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அல்லாஹ் அவருக்கு நரகத்தில் அவருக்கான இடத்த காட்டுவானா. எதனால அப்படின்னா ரசூல்லா சொல்கிறாங்க, அவருடைய நன்றி செலுத்துறதை இன்னும் அதிகப்படுத்துறதுக்காக. அதே போல் ஒரு மனிதன் நரகவாசியாக இருப்பாராம். அவர் நரகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அல்லாஹ் அந்த மனிதருக்கு சொர்க்கத்தில் அவருக்காக தயார் செஞ்சு வைக்கப்பட்ட இடத்தை காட்டுவானாம். எதனாலன்னு சொல்லி ரசூல்லா சொல்லும் போது சொல்கிறாங்க, அந்த மனிதனுடைய கவலையை அதிகப்படுத்துறதுக்காக, நான் இன்னும் கொஞ்சம் நன்மை செஞ்சிருக்கலாமே, இந்த தீமையெல்லாம் விட்டு நான் தவிர்த்திருக்கலாமே அப்படிங்கிற அந்த மன அழுத்தத்தை, அந்த ரிக்ரெட்டை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்காக அல்லாஹ் இப்படி ஒரு நிகழ்வை நரகவாசிகளுக்காக தயார் செஞ்சு வச்சுருக்கான். இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நானும் மறுமையில் கை சேதப்பற்றக்கூடாது, இந்த மாதிரியான ரிக்ரெட் எனக்கு மறுமையில் வந்துடக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா சில விஷயங்கள்ல இருந்து நம்ம தவிர்ந்துக்கணும், சில விஷயங்களை நம்ம பின்பற்றணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சில மனிதர்கள் மறுமையில் இந்த மாதிரி கை சேதப்படுவாங்க, இப்படிலாம் புலம்புவாங்க, யா அல்லாஹ் நாங்கள் எல்லாம் பார்த்துட்டோம், எனக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு கொடு, நான் செஞ்ச தவறெல்லாம் சரி பண்ணிக்கிறேன், நான் இப்படி செஞ்சிருக்கக்கூடாது, நான் மண்ணாக போயிருக்கலாமே அப்படின்னு சொல்லி புலம்பக்கூடிய ஒரு சில மனிதர்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய நபிமொழியில் சொல்லி காட்டுறாங்க. இவங்க எல்லாரும் மறுமையில் நஷ்டப்பட்டு நிற்பாங்க, கை சேதப்பட்டு இருப்பாங்க, ரொம்ப மன கவலையோடு நிற்பாங்கன்னு சொல்லி. அதில் முதலாவது பிரிவினர் யாருன்னா புகாரில் வரக்கூடிய நபிமொழி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, பக்கராவை நீங்கள் ஓதுங்கள், அது உங்களுக்கு அல்லாஹுடைய அருளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருக்கும். பகராவை நீங்கள் விட்டு விடுவது உங்களுக்கு கை சேதத்தை ஏற்படுத்தும். ஏன் பக்கரா நமக்கு அருள், ஏன் அதை விட்டால் கை சேதம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்கல்ல, நாளை மறுமை நாளில் யாரெல்லாம் சூரத்துல் பக்கரா ஓதக்கூடிய மனிதராக இருக்கிறாங்களோ அந்த மனிதருக்கு அது ஒரு மேக கூட்டம் போலவோ பறவை கூட்டம் போலவோ அவருடைய தலைக்கு மேலே நின்று நிழல் தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ மறுமை நாளுடைய வெப்பத்தையும் அதோட உஷ்ணத்தையும் பார்க்கக்கூடிய மனிதன் அங்கே போய் புலம்புவானா, நான் இதை பூமியிலே செஞ்சிருந்திருக்கலாமே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எனக்கு காமிச்சு கொடுத்தாங்களே, பக்கரா உனக்கு அருளாக இருக்குன்னு சொன்னாங்களே, அதை நான் பூமியிலேயே தினசரி என்னுடைய நாட்களில் நான் ஓதி இருக்கலாமே அப்படின்னு சொல்லி கவலை கொள்ளக்கூடியவனாக இருப்பானா. அப்போ முதலாவது பகராவை புறக்கணிப்பதால் ஒரு மனிதன் மறுமையில் கை சேதப்பட்டவனாக நிற்பான். ரெண்டாவது யார் அப்படின்னு பார்த்தோன்னா, அபுதாபுத்தில் வரக்கூடிய நபிமொழி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, எந்த ஒரு சபையில் அல்லாஹுடைய வார்த்தை பேசப்படவில்லையோ, அல்லாஹுவை பற்றி நினைவு கூறப்படவில்லையோ, அல்லாஹுவை பற்றி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யப்படவில்லையோ, அந்த சபையில் இருக்க ஒவ்வொரு மனிதனும் நாளை மறுமையில் கை சேதப்பட்டவனா நிற்பான். நான் அந்த இடத்துல பேசும்போது அல்லாஹுவை பற்றி ஒரு வார்த்தை பேசியிருந்திருக்கலாமே, நான் தேவையில்லாத எதோ பேசினேனே, நேரத்தை கொலை செய்வதற்காக வீணான விஷயங்களை நான் பேசிகிட்டு இருந்தேனே, இந்த சபையில் அல்லாஹுவை பற்றி ஒரு வார்த்தை பேசியிருந்தா இன்னைக்கு நான் கை சேதப்பட்டு நின்றுக்க மாட்டேனே அப்படின்னு புலம்பக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்கன்ற சொல்கிறாங்க. இப்போது அல்லாஹுவை பற்றி நினைவு கூறப்படாத ஒவ்வொரு சந்திப்பும் ரசூல்லா சொல்லும்போது சொல்கிறாங்க, கழுதையுடைய சடலத்தை சுற்றி நின்ற மனிதர்களுக்கு சமம். நம்ம வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய பிஸியில், நமக்கு இருக்கக்கூடிய வேலை பளுவில் ஒரு கழுதை இறந்து போச்சுன்னா அதை சுற்றி நின்று ஏதாவது பேசுவோமா? கழுதை என்ன நமக்கு அவ்வளோ முக்கியமானதா? ஒரு அற்பமான ஒரு விஷயம் தானே. அப்போ ரசுல்லா அல்லாஹுவை பற்றி நினைவு கூறப்படாத சபைகளை எதுக்கு உதாரணமாக்குறாங்கன்னு பாருங்க. கழுதையுடைய சடலத்தை சுற்றி நின்ற மனிதர்களுக்கு சமமாக இருப்பாங்க.
இந்த அமர்வுகளில் தான் உட்கார்ந்ததை நினச்சி நாளை மறுமையில் இறைவன் முன் கை சேதப்படுவாங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சரிக்கிறாங்க. அடுத்து மூணாவதா யார் மறுமையில் கை சேதப்பட்டிருப்பாங்கன்னா, புகாரில் வரக்கூடிய நபிமொழி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இந்த பூமியில் பதவிக்காகவும் அதிகாரத்திற்காகவும் போட்டி போட்டு கொள்ளக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் நாளை மறுமையில் இது தனக்கு கிடைச்சிருச்சு, இதுக்காக இவ்வளோ போட்டி போட்டோமே அப்படிங்கிறத நினச்சி ரொம்ப கவலைக்குள்ளாவானா, கை சேதப்படுவானா. ஏன் அப்படின்னா பதவியும் பொறுப்பும் அதிகம் கேள்விக்கு உட்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். நாளை மறுமையில் ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய பொறுப்பை பற்றி விசாரிக்கப்படுவான். இப்போ இந்த பதவியில் இருந்த மனிதர்களும் பொறுப்பில் இருந்த மனிதர்களும் அல்லாஹ் கிட்ட அவனுடைய கேள்விகளுக்கு தப்பிக்காமல் நகர முடியாது. இந்த பூமியில் வேணா அந்த பதவியும் பொறுப்பும் நமக்கு ரொம்ப இன்பமாக இருக்கலாம், நிறைய விஷயங்கள் நமக்கு இலவசமாக பெற்றுத்தரலாம், மனிதர்கள் கிட்ட போலியான கண்ணியத்தை பெற்றுத்தரலாம். ஆனால் நாளைக்கு மறுமையில் அது நம்மளுக்கு ரொம்ப கை சேதத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. இந்த பதவியை அடையிறதுக்காக, இந்த அதிகாரத்தை அடையிறதுக்காக அல்லாஹ் எதெல்லாம் தடுத்தானோ அந்த விஷயத்தெல்லாம் இந்த மக்கள் பூமியில் செய்கிறதுக்கு துணிஞ்சிருவாங்க. இதன் காரணமாக நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் கிட்ட கை சேதப்பட்ட மனிதர்களாக நிற்பாங்க. இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு அழகா ஒப்பீட சொல்லி காட்டுறாங்க. அதாவது பூமியில் பதவிக்காகவும் அதிகாரத்திற்காகவும் போட்டி போட்டு கொள்வது ஒரு பால் குடிக்கக்கூடிய ஒரு குழந்தையின் நிலை போன்றது. அது ரொம்ப சிறந்தது. ஏன்னா அந்த குழந்தை எந்த ஒரு பெரிய முயற்சியும் எடுக்க தேவையில்லை, அது உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்து எல்லாமே அதுக்கு இலகுவாக கிடைச்சிரும். ஆனால் மறுமையில் இந்த பதவிக்கும் அதிகாரத்துக்கும் போட்டி போட்ட மனிதர்களுடைய நிலை எப்படி இருக்கும்னா, பால் குடி மறக்கின்ற ஒரு குழந்தையுடைய நிலை போல இருக்கும். அது எவ்வளோ கவலையாக இருக்கும், அதுக்கு அது எவ்வளோ ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டை ஏற்படுத்தும். அதே போல தான் பதவியும் அதிகாரமும் மறுமையில் ஒரு மனிதனுக்கு ஒரு அசௌகரியத்தை ஏற்படுத்தும், அவன் கை சேதப்பட்ட மனிதனாக நிற்பான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அடுத்ததா நாலாவதா மறுமையில் நம்மளுக்கு கை சேதப்படக்கூடிய நிலையை உண்டாக்கக்கூடிய விஷயம் எதுனா, பூமியில் பிறருக்கு காட்டிக்கொள்வதற்காக நாம் செய்கிற ஒவ்வொரு நற்செயல்களும் நாளை மறுமையில் நம்மளை ரொம்ப கவலைக்குள்ளானவர்களாக ஆக்கும். இறைவன் முன்னாடி நம்ம மலையளவு நன்மையோடு போய் நின்றா கூட அது அல்லாஹ்வுக்காக இல்லாமல் பிறருக்காக செய்யப்பட்டதாக இருந்தால் அல்லாஹ் அந்த ஒவ்வொரு மலையையும் ஒவ்வொன்றாக தூள் தூளாக மாற்றுவான். நீ இதெல்லாம் எனக்காக செய்யலை, புகழுக்காக செஞ்ச, நீ போற்றப்படணுங்கிறதுக்காக செஞ்சேன்னு சொல்லி பிறருக்காக காமிக்கிறதுக்காக செய்த அமல்கள் நமக்கு பெரிய கை சேதத்தை ஏற்படுத்தும். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலும் உண்மையிலேயே அல்லாஹ்விற்காக செய்கிறோமா? அல்லாஹ்விற்காக செய்யப்படாத அமல்கள் மலை அளவு இருந்தால் கூட அது நமக்கு ஒரு நன்மையும் மறுமையில் பெற்றுத்தராது. அடுத்து நமக்கு கை சேதத்தை பெற்றுத்தரக்கூடிய அமல் எது தெரியுமா? ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
புகாரில் வரக்கூடிய நபிமொழி, தன்னுடைய நன்மையை தன்னுடைய சகோதரனுக்கு அவன் செய்த தீங்குக்கு பகரமாக பங்கிட்டு கொடுக்கும் மனிதன் நாளை மறுமையில் கை சேதப்பட்டிருப்பான். இந்த உலகத்தில் ஒரு சகோதரன் நம்மளால் பாதிக்கப்படுறான் அப்படின்னா அந்த பாதிப்புக்கான நிவாரணத்தை ரசூலுல்லாஹ் இங்கேயே செய்ய சொல்லிடுறாங்க. இந்த பூமியிலேயே உங்கள் சகோதரனுக்கு நீங்கள் செஞ்ச தீங்குக்கான இழப்பீடை சமம் பண்ணிடுங்க. நாளை மறுமையில் தீனாரும் திர்ஹமும் இருக்காது. அந்த நாளில் அல்லாஹ் அதை எப்படி சமம் பண்ணுவான் தெரியுமா? நீங்கள் செய்த அநீதத்தை உங்களுடைய நன்மைகளை அந்த சகோதரனுக்கு எடுத்து கொடுப்பதின் மூலமாக சமம் செய்வான். ஒருவேளை உங்ககிட்ட இருந்து கொடுக்கறதுக்கு எந்த நன்மையும் இல்லைன்னா அவனிடம் இருந்த தீங்கை உங்களுக்கு எடுத்து தருவான். இப்போ இப்படிப்பட்ட கை சேதப்பட்ட மனிதர்களாக மறுமையில் வந்து நின்றாதீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் எச்சரிக்கிறாங்க. அப்போது இங்கே நம்ம யாருக்காவது அநீதம் செஞ்சுருந்தோன்னா அதை இங்கேயே சரி பண்ணிக்கணும். முடிந்தவரை பிற மனிதர்களுக்கு அநீதம் செய்யாமல் வாழ முயற்சிக்கணும். நம்ம இங்கே செய்யக்கூடிய அநீதம் நாளைக்கு மறுமையில் நம்மளை பெரும் நஷ்டவாளியாக மாற்றிடும். நம்ம எவ்வளோ நன்மைகள் செஞ்சிருந்தாலும் அது அனைத்துமே நம்மளால் பாதிக்கப்பட்ட மனிதர்களுக்கு போகக்கூடியதாக இருக்கும். இறுதியாக நம்மளை கை சேதப்பட வைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மறுமைக்கான தயாரிப்பு செய்யாமல் இந்த உலகத்தில் யார் வாழ்கிறானோ அவன் மறுமையில் கவலைக்குள்ளான மனிதனாக இருப்பானாம். இதை நான் செஞ்சிருக்கலாமே அப்படின்னு மாபெரும் கை சேதமடைந்த மனிதனாக இருப்பானாம். இதை பற்றி இறைவன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் 87வது அத்தியாயத்துடைய 24வது வசனத்தில் சொல்லும்போது சொல்கிறான், யக்கூலு யா லைத்தனி கத்தம் தூலி ஹயாத்தி, என் வாழ்க்கைக்காக நான் சில தயாரிப்புகள் செய்து அனுப்பியிருக்கணுமே அப்படின்னு கை சேதப்படுவானா. பூமியில் வாழும்போது மறுமையை பற்றி கவலை கொள்ளாமல், இந்த வாழ்க்கை நிரந்தரம் இல்லை, மறுமை மட்டும்தான் நிரந்தரம், அங்கே நம்ம போய் வாழ போகிறோமே, அங்கே என்னுடைய வாழ்க்கைக்காக நான் எந்த சுகத்தை தயார்படுத்தி வச்சுருக்கேன், எதை நான் என் கூட எடுத்துகிட்டு போக போகிறேன் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல், மறுமைக்கான தயாரிப்பே இல்லாமல் இந்த பூமியில் வாழும் மனிதன் நாளைக்கு மறுமையை போய் அடைஞ்ச உடனே பெரும் கவலைக்கு உள்ளாவானா. நான் செஞ்சிருக்கணுமே, இதெல்லாம் எனக்கு சொல்லப்பட்டதே, நான் பூமியிலே செஞ்சிருக்கணுமே அப்படின்னு பெரும் கவலையை கொள்வானாம். சுஃபியான் அஸ்-சௌரி அப்படிங்கிற அறிஞர் சொல்கிறாங்க, இந்த உலகத்தை விட்டு நீங்கள் போகும்போது இரையச்சத்தோட சில தயாரிப்புகளை செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா நீங்கள் அப்படி சில தயாரிப்புகளை செஞ்சு எடுத்துகிட்டு போகலை அப்படின்னா நாளைக்கு மறுமையில் ஒரு சில மனிதர்களை நீங்கள் பார்ப்பீங்க. அவங்க பெரும் பெரும் தயாரிப்புகளோடு அங்கே வந்து இருப்பாங்க. இப்போ ஒரு ஊருக்கே போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாரம் ட்ரிப்பு, ட்ரெஸ்ஸை நீங்கள் பேக் பண்ணுறீங்க. ஆனால் ரொம்ப பெரிய கவனம்லாம் உங்களுக்கு இல்லை, ஏதோ ஒரு ட்ரெஸ் இருந்தால் போதும்னு எடுத்துகிட்டு போகிறீங்க. ஒரு குரூப்பாக ஃப்ரெண்ட்ஸாக போகிறீங்க. ரயில்வே ஸ்டேஷனில் போய் நீங்கள் நிற்கிறீங்க. ஆனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா பெரிய தயாரிப்பு, பெரிய பெரிய லக்கேஜோடு வராங்க. 4 நாளைக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, அவங்களுக்கு தேவையான உணவு, பணம், அங்கே போய் யூஸ் பண்ணுறதுக்கு தேவையான பொருள், இப்படி எல்லாத்தோடையும் வராங்க. அப்போ அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தோணும்? ச்சே, நம்மளும் இன்னும் ஒழுங்காக பார்த்து எடுத்து வச்சுட்டு வந்திருக்கலாமோ, ஒருவேளை இந்த பொருள் தேவைப்பட்டுருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிறத நினச்சி கவலைப்படுவோம். அதே போல தான் சுஃபியானா சௌரிங்கிற அறிஞரும் சொல்கிறாங்க, நாளை மறுமைக்கு போகிறதுக்கு முன்னாடி இரையச்சத்தோடு சேர்த்து ஒரு சில தயாரிப்புகளை நீங்கள் எடுத்துகிட்டு அங்கே போங்க, ஒரு சில லக்கேஜை எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா நாளைக்கு மறுமையில் ஒரு சில மனிதர்கள் பெரிய பெரிய லக்கேஜோட பெரும் தயாரிப்போடு வருவாங்க. அவங்கள பார்க்கும்போது நீங்களும் வருத்தப்படுவீங்க, இந்த மாதிரி என்னுடைய லக்கேஜ் இல்லையே, என்னுடைய தயாரிப்பு இது மாதிரி இல்லையேன்னு வருத்தப்படுவீங்க. அப்படி வருத்தப்பட்டு நிற்கக்கூடிய மனிதராக நீங்கள் ஆயிராதீங்க அப்படின்னு சொல்லி இந்த அறிஞர் ஒரு அறிவுரை கொடுக்குறாங்க. அப்போது இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம இதை ஒரு நெகட்டிவாகவே எடுத்துக்காமல் கை சேதப்பட்டுருவோமோன்ற எண்ணம் இல்லாமல் இது எல்லாத்தையும் செஞ்சு, இங்கே சொல்லப்பட்ட 6 விஷயங்களையும் செஞ்சு மறுமையில் இந்த வார்த்தையை வெளிப்படுத்தக்கூடிய நபராக நான் இருந்துடக்கூடாது அப்படிங்கிறத நோக்கி முயற்சிக்கக்கூடிய மனிதர்களாக நம்ம இருப்போம் இன்ஷா அல்லாஹ். சூரா பக்ராவை ஓதுறதின் மூலமாகவும், பிறருக்கு காட்டுறதுக்காக இல்லாமல் அல்லாஹ்விற்காக செய்யக்கூடிய அமல்களை உடைய மனிதர்களாகவும், பூமியில் வாழும்போது எந்த சகோதரனுக்கும் அநீதம் செய்யாமல், இல்லை ஒருவேளை நம்மளுடைய கவனக்குறைவால் அநீதம் இழைக்கப்பட்டிருந்தா அதை இங்கேயே சரி செய்த மனிதர்களாகவும், மறுமைக்காக அதிகமான தயாரிப்பை மேற்கொண்ட மனிதர்களாகவும் அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருளணும். இதன் மூலமாக மறுமையில் நாளைக்கு போய் நின்று நான் இப்படி செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற கவலைக்குரிய வார்த்தையை வெளிப்படுத்தாத மனிதர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருளணும். இந்த முயற்சியை நோக்கி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்வானாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.